வாங்க நீங்கள் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பயங்கரமாக ஒரு செவலை ஆறு பல்லில் ஸோ பார்க்கவே படு பயங்கரமாக இருப்பா. அப்படி ஆள் தோரணையிலும் சரி தான், வேகத்துலேயும் சரி தான். நல்ல வேகமான மாடு, நல்ல உடலமைப்பான கொண்ட மாடு. இது எங்கேருந்து எடுத்து வந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை காட்டு மாடு தான். திருவண்ணாமலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து இங்கே சேல் பண்ணுது. மாடு பார்த்தீங்கன்னாக்கா வேகத்துக்கும் வேகத்துக்கு அருமையாக இருக்கும். அதேமாதிரி பழக்கத்துக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போல் மாடு இன்னும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. ஏன் அப்படின்னாக்கா அப்போ தான் நம்ம சேனலில் வர மாடுங்க அன்னன்னைக்கு போடுறது அன்றைக்கே தெரியும். நீங்கள் இல்லைனாக்கா மாடு சேல் ஆனதுக்கப்புறமா கமெண்டில் கேட்டிருக்கீங்க நிறைய பேர். அந்த மாடு அன்னைக்கு போட்டால் அன்னைக்கு கேட்டால் தான் தெரியும். நம்ம சே எப்பயுமே வீடியோ போட்டோம்னாக்கா ஒன் டூ த்ரீ டேஸில் கண்டிப்பாக சேல் ஆயிரும், அதிகபட்சம் ரெண்டு நாள். அதனால் கண்டிப்பாக சேனலில் வாட்ச் பண்ணுறவங்க எல்லாருமே உங்களுக்கு வேணும்னா அதிகமாக நம்பரில் சேனலில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்டில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த மாடு கொடுக்குறதா கொடுக்குறதா கண்டு எல்லாமே நம்ம சேனலில் போடுறது எல்லாமே பார்த்திங்கன்னா சேலுக்கான வர கண்டுங்க மட்டும் தான் போடுவோமே. மேக்ஸிமம் ஒரு நாள் ரெண்டு நாளில் காலி ஆயிரும். அதனால் நான் வீடியோ போட்டு நீங்கள் அன்றைக்கே பார்த்தா தான் ஆச்சு. சப்போஸ் இல்லை நான் வீடியோ போட்டு ரெண்டு மூணு நாள் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அந்த கண்டை சேல் தான் பண்ணியிருப்போம் நாங்கள். ஏன்னா எங்கள்கிட்ட வர கண்டுங்கள் தொண்ணூறு பர்சன்ட் சேல் ஆயிரும், எப்பயுமே எதுவுமே நிற்காது. அதனால் சொல்கிறேன், வேறு எதுவும் கிடையாது. கண்டும் சரி மாடும் சரி ரெண்டுமே ஒரே மாதிரி தான். அதனால் யார் வேணும்னு நினச்சிங்கனாலும் நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்ல பொருளாக எடுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நிறைய சப்ஸ்கிரைபருக்கு நல்ல நல்ல மாடே எடுத்து கொடுத்துருக்கோம். அதனால் மட்டும் இந்த விஷயத்த சொல்கிறோம். சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, மானாமதுரை, திருச்சி, அரியலூர், சேலம் இந்த எல்லா ஊருக்குமே நம்ம மாடு கொடுத்துருக்கோம். எல்லாமே நல்ல விளையாட்டு மாடாகவே கொடுத்துருக்கோம். அந்த ஒரு காரணத்துக்காக சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறேனாக்கா மாடு நாங்கள் போடுறதுக்கு முன்னால் சேல் ஆயிடுச்சுன்னா அந்த வீடியோ போட மாட்டோம் பாதி. அதனால் சொல்கிறோம், மற்றபடி எதுவும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய்.